வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்குடன் ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் படமா வெளிவந்திருக்கிற சிசு ரோடு டு ரிவெஞ்ச் படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட கதைக்களமே 1946ல நடக்கிற மாதிரி தான் கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. படத்துல பின்லாந்து மற்றும் சோவியத் யூனியன் ரெண்டு நாடுகளுக்குமே போர் முடியுது. சோ ஹீரோ தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மீண்டும் திரும்பி வராரு. அங்க தன்னுடைய குடும்பம் கொல்லப்பட்டிருக்கிறத ஹீரோ தெரிஞ்சுக்கிட்டு ஃபீல் பண்றாரு. சோ தன்னுடைய வீட்டை இடிச்சு அதோட மரங்களை ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு வேற ஒரு இடத்துல போய் அமைதியா வீட்டை கட்டி வாழலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. இந்த நேரத்துல வில்லனோட ஆட்கள் அங்க வந்து அவரை கொல்ல முயற்சிகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ என்னென்ன பண்றாரு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல ஹீரோவா ஜோர்மா டொமிலா அப்படிங்கிறவர் தான் நடிச்சிருக்கிறாரு. அவரு படத்துல வசனங்கள் எதுவுமே பேசாம முக பாவனைகள் மற்றும் பாடி லாங்குவேஜ் மூலமாவே தன்னுடைய நடிப்புல பிரமிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் 1 மணி நேரம் 25 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிய முடியும். படத்தோட பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சண்டை காட்சிகள் தான். படத்துல சண்டைகள் கிடையாது, சண்டை காட்சிகள்ல தான் கொஞ்சம் படமே அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு படம் ஃபுல்லா பல இடங்கள்ல சண்டை காட்சிகள் நிரம்பி வழியுது. ட்ரக்கை வச்சு சண்டை காட்சிகள், விமானத்தை வச்சு சண்டை காட்சிகள், டேங்கை வச்சு சண்டை காட்சிகள், துப்பாக்கியை வச்சு சண்டை காட்சிகள் அப்படின்னு பல இடங்கள்ல வித்தியாசமான சண்டை காட்சிகளை கொண்டுட்டு வந்து பல இடங்கள்ல ஆடியன்ஸை பிரமிக்க வைக்கிறாங்க. படத்துல வர ஸ்டண்டிங் ஒர்க் ஆகட்டும், விஷுவல்ஸ் ஆகட்டும், சினிமாட்டோகிராபிக் ஆகட்டும், எல்லாமே படத்துல சூப்பராகவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா படம் ஆரம்பிச்ச முதல் 20 நிமிஷம் இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் திரைக்கதை விறுவிறுப்பா மூவ் ஆகவே ஆரம்பிக்குது. படத்துல ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்தனால வில்லன் கதாபாத்திரத்து மேல கொஞ்சம் கவனம் செலுத்த மிஸ் பண்ணிட்டாங்க. படத்துல ஹீரோ சண்டையில அடி வாங்குவாரு, ரத்தம் சிந்துவாரு. ஆனா மறுபடியும் எந்திரிச்சு நின்னு சண்டை போட ஆரம்பிப்பாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் லாஜிக் இல்லாம தான் இருக்குது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். 10க்கு 7.2 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. சோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.